இன்று நம்ம பேச போறது நம்ம திரும்பி பார்க்க மறுக்கும் ஒரு உண்மையை தான் பார்க்க போறோம். சுத்தம் செய்வதே அவங்க வேலை. ஆனா அந்த வேலை தான் அவங்க மரணத்துக்கு காரணமா மாறி இருக்கு. பிரபு என்பவர் சின்ன சேலத்தை சேர்ந்தவர். இவர் குடும்பத்துக்காக வாழ்நாள பல ஆண்டுகளா கட்டுமான வேலைகளும் சாப்பாட்டுக்கான போராட்டத்துல பாதுகாப்பில்லாத பாதாள சாக்கடையில் ஒப்பந்த தொழிலாளரா வேலை செய்யறாரு. ரவி என்பவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர். இவரும் பாதாள சாக்கடை பணியில ஒப்பந்த தொழிலாளரா வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. சக தொழிலாளிய காப்பாத்தணும்னு ஒரு எண்ணத்துல சாக்கடைக்குள் இறங்குனாரு. ஆனா அந்த முடிவு என்னாச்சுன்னு விரிவா பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பக்கத்துல கார்மல் கார்டன் ஏரியால பாதாள சாக்கடை அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பாதாள சாக்கடையில அடைப்பு ஏற்பட்டதை சரி செய்வதற்காக ஒப்பந்த தொழிலாளரான பிரபு சரி செய்யும் போது தடுமாறி பாதாள சாக்கடைக்குள் கீழே விழுந்துட்டாரு. அவரை காப்பாற்ற ரவி கீழே இறங்கியிருக்காரு. அப்போ விஷவாயு தாக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருக்காங்க. பாதுகாப்புக்கு உபகரணங்கள் இல்லாம விஷவாயு அளவீடு கூட இல்லாம உயிரோட போன 2 பேரும் பிணமா வெளியே வந்திருக்காங்க. உடலை மீட்ட தீயணைப்பு வீரர்கள் 2 பேரையும் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. இதுக்கு காரணமா இருந்த ஒப்பந்த நிறுவனம் பாதுகாப்பு நடைமுறையை சரியா செய்யாததால அவங்க மேல FIR பதிவு செஞ்சிருக்காங்க. நிவாரணமா திருச்சி மாநகராட்சி ஒவ்வொரு மரணித்த தொழிலாளிக்கும் 30 லட்சம் நிவாரணம் வழங்குவதா அறிவிச்சாங்க. கடந்த 2 வருஷத்துல மட்டும் சுத்தம் செய்யறவங்களோட பலி எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா 113 பேர் இறந்திருக்காங்க. இது மத்திய அரசுக்கு வழங்கப்பட்ட தகவல்ல சொல்லப்பட்டிருக்கு. 2023ல இருந்து 2024 வரைக்கும் 58 பேர் இறந்திருக்காங்க. இந்தியால பல மாநிலங்கள்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு ஒரு சட்டம் இல்லையான்னு கேட்டா இருக்கு. 2013ல மேனுவல் ஸ்கேவஞ்சிங்னு ஒரு தடை சட்டம் போட்டாங்க. அதை புதுப்பிச்சு 2025ல உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் தொழிலாளர்கள் சாக்கடையில் இறங்கக்கூடாதுன்னு இயந்திரங்கள் மட்டுமே பயன்படுத்தணும்னு ஒரு உத்தரவை வெளியிட்டாங்க. ஆனா அரசு நடவடிக்கைகள் எதுவுமே போதுமானது இல்லைன்னு சொல்லப்படுது. FIR பதிவு செய்யப்பட வேண்டிய பல நடவடிக்கைகள் தாமதமா நடக்குதுன்னு, பாதுகாப்பு உபகரணங்கள், இயந்திர வசதிகள், விஷவாயு அளவீடுன்னு தொழில்நுட்ப உதவிகள் சரியான முறையில வழங்கப்படலன்னு இது போன்ற குற்றச்சாட்டுகள் அடுக்கிக்கிட்டே போகலாம். நிறைவா இதை தடுக்க என்ன வழி இருக்குன்னு பார்த்தோம்னா பாதுகாப்பு உபகரணங்கள், விஷவாயு சென்சார்கள், ரோபோன்னு நவீன உபகரணங்களை பயன்படுத்தினாலே இதெல்லாம் தடுக்கலாம். தொழிலாளர்களை பாதாள சாக்கடையில் இறக்காமல் இயந்திர வழியாவே சுத்தம் செய்ய முடியும்னு ஒரு சட்டம் இருந்தாலும் செயல்பாடுகள் சரியாக இல்லாததால இந்த இறப்புகள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. எந்த நாடுகள்ல இதை சரியா செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஐரோப்பா, UK, Canada போன்ற நாடுகள்ல ரோபோக்கள், சென்சார்கள், தொழில்நுட்ப பயிற்சியால மனித இறப்புகளை தடுத்திருக்காங்க. இயந்திரங்களே பாதாள சாக்கடையை சுத்தம் செய்யறதுனால மனிதர்கள் இறங்குவதற்கான தடையை போடப்பட்டிருக்கு. இந்தியால சட்டம் இருந்தாலும் அதற்கான நடவடிக்கைகள் பல இடங்கள்ல நடைமுறைக்கு வராததே முக்கிய காரணமா இருக்கு. பாதுகாப்பு இல்லாம தொழிலாளர்களை பாதாள சாக்கடையில இறங்க வைக்கப்படுவது அரசின் தவறான நிர்வாகத்தை தேர்ந்தெடுப்பதை காட்டுகிறது.